ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் சென்சிபுல் நியூ அப்டேட்டை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்ல வரது கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ சென்சிபுல் அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணிக்கோங்க. சென்சிபுலில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நார்மலாக லாகின் பண்ணுறதோட உங்களோட டிமேட் அக்கௌண்ட்டு, ஓகேங்களா. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா Zerodha, Angel One, Upstox, I C I C I இருக்குது. ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட ஜீரோதா அக்கௌண்ட் வந்து நான் லாகின் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த லாகின் பண்ணும்போது யூசர் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்து லாகின் பண்ணிக்கோங்க. ஸோ லாகின் பண்ண உடனே நமக்கு வந்து இந்த ட்ரேடிங் பேனல் வந்து எல்லா டீட்டெயிலும் வந்து கிடைக்கும். ஸோ எல்டிபிலேருந்து ஆப்ஷன் கிரீக்ஸு, ஸோ நம்ம வந்து இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயம் வந்து இருக்குது, ஓகேங்களா. ஸோ ஆப்ஷன் செயின் வந்து பார்த்துக்கலாம், ஆப்ஷன் க்ரீக்ஸு, அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து ஓ open interest, okay. So open interest வந்து பார்த்திங்கன்னா நம்ம எந்த ஸ்ட்ரைக்கில் வந்து எவ்வளோ எவ்வளோ கான்ட்ராக்ட் வந்து இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இது வந்து பழைய அப்டேட், ஓகேங்களா. அதே மாதிரி சேஞ்ச் இன் ஓஐ அப்படிங்கிறது நமக்கு வந்து எவ்வளோ கான்ட்ராக்ட் வந்து இது கவர் ஆகுது அப்படிங்கிறத பற்றி இதில் வந்து காட்டியிருக்கோம். ஸோ இதில் வந்து நியூ அப்டேட் என்ன அப்படின்னா, இப்போ நம்ம வந்து ஒரு சார்ட் வந்து ஓப்பன் பண்ணிக்கிறோம். ஸோ nifty சார்ட்டை வந்து ஓப்பன் பண்ணோம்னா இதில் வந்து நம்ம சார்ட்லேயே வந்து பார்த்திங்கன்னா நம்ம open interest change in O I வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம், ஓகேங்களா. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஓஐ ப்ரொஃபைல் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. ஸோ இதில் வந்து நீங்கள் செக் பாக்ஸை வந்து கிளிக் பண்ணிக்கிட்டீங்கன்னா ஸோ இதில் வந்து உங்களுக்கு ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் வந்து கிடைக்கும், ஓகேங்களா. ஸோ இதில் உங்களுக்கு ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டும் நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். செட்டிங்ஸில் போனீங்கன்னா உங்களுக்கு எந்தெந்த கான்ட்ராக்ட் வந்து வேணும் அப்படிங்கிறதும் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் எனக்கு வந்து நெக்ஸ்ட் இந்த கரண்ட் வீக் கான்ட்ராக்ட் வந்து தேர்ட்டீன்த் மார்ச், ஓகேங்களா. ஸோ அதனால் நான் தேர்ட்டீன்த் மார்ச் மட்டும் நான் செக் பாக்ஸில் வந்து டிக் பண்ணிக்கிறேன், ஓகே. ஸோ அப்படி அப்ளை பண்ணி பார்க்கும்போது நமக்கு வந்து எந்தெந்த ஸ்ட்ரைக்கில் எவ்வளோ எவ்வளோ கான்ட்ராக்ட் வந்து இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்துக்கலாம். ஸோ அதே மாதிரி செட்டிங்ஸில் போயிட்டு சேஞ்ச் இன் ஓஐ அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தோம்னா அது இன்ட்ராடேல வந்து நமக்கு எவ்வளோ சேஞ்சஸ் ஆகுது அப்படிங்கிறதும் நமக்கு வந்து காட்டிடும், ஓகேங்களா. ஸோ அது இன்ட்ராடேல மார்க்கெட் ஓப்பனிங் ஹவர்ஸில் மட்டும்தான் காட்டுது அப்படிங்கிற மாதிரி சொல்லுது. ஸோ நம்ம வந்து ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டே வந்து வச்சுப்போம், ஓகே. ஸோ ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டில் இதில் வந்து பார்த்தீங்கன்னா பர்டிகுலராக வந்து எந்த ஸ்ட்ரைக்கில் எவ்வளோ கான்ட்ராக்ட் வந்து இருக்குது அப்படிங்கிறத இதில் வந்து ஷோ பண்ணும். இப்போ நான் வந்து twenty two thousand five hundred ஸ்ட்ரைக்கை வந்து நான் சூஸ் பண்ணுறேன். ஸோ கால் ஆப்ஷனில் வந்து ஃபார்ட்டி த்ரீ லேக்ஸும் புட் ஆப்ஷனில் வந்து சிக்ஸ்டி செவன் லேக்ஸ் கான்ட்ராக்டும் வந்து இருக்குது.
ஸோ நெக்ஸ்ட் வந்து twenty two thousand six hundred. So இங்கே கர்சர் நான் வந்து ப்ளேஸ் பண்ணும்போது கால் ஆப்ஷனில் வந்து ஃபார்ட்டி த்ரீ லேக்ஸும் புட் ஆப்ஷனில் வந்து தேர்ட்டி லேக்ஸும் வந்து இருக்குது அப்படிங்கிறத காட்டுது. ஓகேங்களா? ஸோ அப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட்டை வந்து நம்ம எப்படி ப்ரெடிக்ட் பண்ணலாம்? மார்க்கெட்டில் வந்து twenty two thousand five hundred அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் அதிகமாக இருக்குது. ஸோ நம்ம இதை வந்து ஒரு சப்போர்ட் லெவலாக நம்ம வந்து கன்சிடர் பண்ணலாம். கால் ஆப்ஷனில் வந்து பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரடில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கால் ஆப்ஷனில் அதிகமாக இருக்குது. ஓகேங்களா? அப்போ நமக்கு ரேஞ்ச் வந்து இந்த ரெண்டு ரேஞ்சை வந்து பிரேக் அவுட் பண்ணால் தான் நமக்கு ஃபர்தர் மூமெண்டம் வந்து அப்சைடு ஆர் டவுன் சைடு வந்து கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் வந்து நம்ம nifty சார்ட்லேயே நம்ம வந்து பிளாட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இது வந்து நியூ அப்டேட்டு. ஸோ நமக்கு வந்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம லைவில் வந்து நம்ம ட்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா இப்போ மார்க்கெட்டில் வந்து புட் ஆப்ஷனில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டு அதிகமாக வந்து பில்ட் ஆகிருக்குது. ஸோ கால் ஆப்ஷனில் வந்து பார்த்திங்கன்னா குறையணும், அதே மாதிரி புட் ஆப்ஷனில் வந்து பார்த்திங்கன்னா இன்க்ரீஸ் ஆகணும். ஸோ இந்த மாதிரி வந்து இன்க்ரீஸ் ஆச்சுனாக்க ஓகேங்களா மார்க்கெட் வந்து அப்சைட் மூமெண்டம் வந்து கொடுக்க போகுதுன்றது அர்த்தம். சப்போஸ் இன்கேஸ் வந்து புட்டில் வந்து பார்த்திங்கன்னா டிக்ரீஸ் ஆகிட்டு காலில் வந்து இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்னா நமக்கு மார்க்கெட் வந்து என்ன ஆகுது அப்படின்னா டவுன் ட்ரெண்டை நோக்கி போக போகுது அப்படிங்கிறது அர்த்தம். ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நியூ அப்டேட்டு. ஸோ நம்ம வந்து தனியாக வந்து ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டு, ஆப்ஷன் செயின் இது எல்லாத்தையும் நம்ம வந்து பார்க்க வேண்டிய அவசியம் நம்ம தேவையில்லை. ஸோ ஒன்ஸ் நம்ம வந்து இந்த ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டை வச்சு நம்ம வந்து மார்க்கெட்டை வந்து டிசைட் பண்ணிக்கலாம். இது வந்து நியூ அப்டேட். ஓகேங்களா? ஸோ வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். So thank you very much. Have a nice day.